ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஃபேமிலி ரொம்ப சின்னதாக இருந்துச்சு. இன்றைக்கி நாங்கள்லாம் ரொம்ப இங்கெல்லாம் எதுக்காக கூடியிருக்கோம் பார்த்தீங்கன்னா, உங்களை வந்து என்டர்டெயின் பண்ணுறது தான் எங்களுடைய ஃபுல் அண்ட் ஃபுல்லாக வேலையாக இருக்கும். இன்றைக்கி வந்து சண்டே ஸ்பெஷல். இன்றைக்கி வந்து என்ன சேலஞ்ச் பார்த்தீங்கன்னா அதை இந்து சொல்லுவாங்க.
அதாவது இது வந்து ஒரு வாட்டர் சேலஞ்சுங்க. நிறைய பேர் பண்ணியிருப்பாங்க. ஸோ நம்ம ஃபேமிலி எல்லாரும் சேர்ந்து வாட்டர் சேலஞ்ச் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி எல்லாரும் ரெடியாக உட்காந்துருக்கோம். இது வந்து ஒருத்தர் ஒருத்தர் வந்து சாங் பாடணும், மற்றவங்க எல்லாருமே வந்து வாய்க்குள்ள வந்து தண்ணி வச்சிருக்கணும். சிரிக்க வைக்க அவங்கள எவ்வளோ சிரிக்க வைக்க முடியுமோ அவ்வளோ சிரிக்க வைக்கணும் அவங்க. ஓகே வேணா?
டன்.
ஃபர்ஸ்ட் யாரு? ஃபர்ஸ்ட் யாரு?
யார் பாடுறது?
அவன்
முதல்ல அவரை பேச சொல்லுங்க.
இவன் பாடுறான் ஃபர்ஸ்ட்.
இவன் பாடுறானா?
தம்பி.
அதாவது என்ன பாட்டுன்னா அஞ்சலி அஞ்சலி புஷ்பாஞ்சலி. அதுல எந்த லைன்னா
இதுல ஏன் இப்போ இவங்கெல்லாம் சூப்பர் சிங்கரா மாறிட்டாங்கன்னா காப்பிரைட் ப்ராப்ளம்.
ஆமா, அதனால.
அதனால.
ப்ராப்ளத்தினால.
அந்த சாங். ஓகே ஓகே ஓகே.
இந்த இந்த பர்டிகுலர் லைன் இவங்க பாடின இந்த
இங்க ஒரு தடவை பாடுங்க.
சரி போயிருவோம் போயிருவோம் போயிருவோம். அப்புறம் இப்பயே சிரிச்சா அப்புறம் அவுட் ஆக மாட்டோம்.
ஆமா, அவுட் ஆக மாட்டோம்.
காப்பிரைட் ப்ராப்ளம் வந்துட்டு போலாமா?
ஆமா.
ப்ரோ, நான் அவ்வளோ நல்லா பாடுறேன்னா காப்பிரைட்
இப்ப ஃபர்ஸ்ட் யார் பண்ண போறா?
ஸோ இப்போ வந்து சரி சரி ஒரு நிமிஷம்.
ஆக்சுவலி வந்து இது வாட்டர் சேலஞ்சு. சாங்ஸ் வந்து ஒருத்தர் வந்து பாடணும், எல்லாரும் வாய்க்குள்ள வந்து தண்ணி வச்சுக்கணும்.
வாயில தண்ணி.
வாயில தண்ணி.
பாடுறாங்க. சுண்ணாம்புன்னு சொல்ல வந்தேங்க. டைட்டில் எப்படி வச்சிடலாமாண்ணா? வாயில தண்ணி.
குழந்தைங்களா இருக்கு, no adult content.
No adult content, no adult content.
Okay.
சரி, ஃபர்ஸ்ட்ல இருந்து எடுத்துடலாம்.
இல்ல.
ஆ?
ஏன் அப்படியே கட் அப்படியே போங்க, அந்த இடத்துல மியூட் பண்ணிக்கலாம்.
இல்ல இல்ல, ஃபர்ஸ்ட்ல இருந்து எடுத்துடலாம்.
கட் பண்ணாதீங்க.
இல்ல, ஃபர்ஸ்ட்ல இருந்து எடுத்துடலாம்.
ஃபர்ஸ்ட்ல இருந்தா
ம், அதேதான். சரி, ஆ.
கட் பண்ணிட்டேன்.
சேலஞ்ச் பார்க்க போறோம். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ண
அஞ்சலி
ஆ.
பாடுதா?
இருமா இருமா.
ஆரம்பிக்கவே
என்ன ஓட்டம்.
சும்மா ட்ரையல் பார்த்தேன், ட்ரையல் பார்த்தேன்.
என்ன பாட்டே பாடல.
சும்மா ட்ரையல் பார்த்தேன்.
ஏமா?
சும்மா ட்ரையல் பார்த்தேன்.
ஏய் எம் ஏய் இவனுக்கெல்லாம் ஒதுங்கிட்டாங்க, என் மேல துப்பி விட்டான்டா.
ஓகே.
நம்ம இன்னும் பாடவே ஆரம்பிக்கலையே.
ஒரே ஒரு செகண்ட். இல்ல, அதனால அப்புறம் ஒவ்வொருத்தரும் தனித்தனியா குளிச்சுக்கலாம்.
சரி ஓகே.
சரி, மறுபடியும் அதே பொசிஷனுக்கு போங்க. ஓடு ஓடு.
பிரதோஷ் பிரதோஷ் வா வா வா.
இங்க இங்க
ராகம்.
இப்ப பாரு.
அண்ணா எதுவும் சிரிக்கிற மாதிரி போட்டுறக்கூடாது. ஓகே.
கொஞ்சம்.
அண்ணா, அப்போ நம்ம காமெடி எல்லாம் ஆட் பண்ணிடலாம்.
இல்ல இல்ல இல்ல, அது வாட்டுக்கு வரட்டும்.
சரி.
யதார்த்தமா இருக்கணும் வீடியோ.
இப்போ வந்து இந்துக்கு வந்து வேற சாங் கொடுக்கலாமா இல்ல அதேவே கொடுக்கலாமா?
எந்த சாங் கொடுத்தாலும் நான் பாடிடுவேன். என்னோட வாய்ஸ் எல்லாம் நீங்க கேட்டது இல்லையே, இப்ப கேப்பீங்க.
சரி. ஆ சரி, அதே லைனவே பாடு. ம். ஆ.
இல்ல வேற ஏதாவது பாட்டு, வேற ஏதாவது பாட்டு சொல்லுங்க.
வேற பாட்டு சொல்லலாமா?
கடினமான பாடல் சொல்லுங்க. என்ன ஊ சொல்றியா மாமாவா?
ம் ம் ம்
தண்ணி தண்ணி ஊத்திட்டு பாடுறதா?
தண்ணி நீ வாயில ஊத்திட்டு பாடு.
ஆ, அது எப்படிங்க தண்ணி வாயில ஊத்திட்டு பாட முடியும்? துப்பதான் முடியும்.
அதான் சேலஞ்சு.
என்னால பாட முடியுமா? அவ்வளவு பெரிய அப்பாட்டக்கிறாடா நானு.
சரி, உன் மேல நம்பிக்கை வச்சிருக்காங்க, வாயில தண்ணி ஊத்திட்டு நீ பாடு.
இல்ல இல்ல இல்ல, நான் no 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 நான் இப்ப பாடும்போது ஒரு பையன் பிள்ளைங்களையாவது சிரிக்க வைக்காம விட மாட்டேன்.
ம்
ஓகே ஓகே, என்ன என்ன பாட்டுங்க? சரி இருங்க, என்ன பாட்டு சொல்லி தொலைடா.
தண்ணி வாயில ஊத்துவாப்பா.
வாயில ஊத்திட்டு எப்படிடா பாட முடியும்?
அப்படிதான் பாடினேன். அதான் சேலஞ்சு.
ஏய் இல்ல,
ஆ
ம்
பாடிட்டு அவங்க அவங்க துப்பணும்.
அவங்கள வந்து ஏதாவது ஒரு பாட்டு பாட வைங்க.
ஓகேண்ணா.
ஆ, இன்ன வரைக்கும் இவனுக்கு இது புரியலையாடி.
நல்ல பாட்டா. நான் இப்போ
இல்ல இல்ல, நான் தண்ணி எல்லாருமே ஊத்திட்டு பாடணுமோ அப்படின்னு தான் நான் நினைச்சேன்.
சரி, நான் என்ன பாட்டு நான் சொல்கிறேன், அந்த தண்ணி
ஆ
ஆ சொல்லுங்க சொல்லுங்க அண்ணா.
விடுவேன். அதாவது அஹ், உங்க வீட்டுக்காரர் தான் கேமராமேனாக இருக்காரு.
ஆமா.
அவர் இம்ப்ரெஸ் ஆகிற அளவுக்கு ஒரு லவ் சாங் ஒன்று.
ஆ, சரி ஓகே. பட்டா ஆ.
இருங்க, எல்லாத்து வாயில தண்ணி இருக்கா? ம் ம்
தன்னானானே. ஆ, குட்டா பாக்கும். ஏய் சிரிக்காத. கொழுந்து வெத்தலையும் போட்டாவாய் சேவக்கும். துப்பிட்டியா? துப்பிட்டா அவுட்ரா. துப்பிட்டா பாட வேண்டியது.
ம் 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 ம்
முழிக்கிறானா? முழுங்க கூடாது, துப்பிடணும்.
வாந்தி வருது போல, கண்ணெல்லாம் திறந்துருச்சு.
ம் ம் ம்.
ஓகேவா? ஃபர்ஸ்ட்ல இருந்து ஆரம்பிச்சிடலாமா?
ம் ம் மாட்டு
ம்
ஆ?
மாட்டு மாட்டு.
அண்ணா, எனக்கு தெரிஞ்சு ஓ, இவங்க இப்போ அடுத்து ஃபர்ஸ்ட்டாக துப்புனது வந்து ஜகா தான்.
ஜெகநாதன்.
அவங்க தான் அடுத்து.
ஐயோ ஐயோ,
ம்
ஆனா இது சூப்பரா இருக்குல்ல, வாயில தண்ணி ஊத்திடுறது.
என்ன இதுதான் சிரிப்பு வரும் எல்லாத்துக்கும்.
அது இப்ப துப்புன ஆளே இப்ப பாடுவாங்க.
ஆ, துப்புனால் தான் பாடணும்.
ஆமாம், துப்புனால தான்.
எது கொட்டா பாக்க?
ஆ வேற பாட்டு, வேற பாட்டு போயிடலாம்.
வேற பாட்டு கூட பாடலாம், உனக்கு
Wait a minute, wait a minute.
என்ன என்ன பாட்டுனே?
எங்கடா எந்திரிச்சு எந்திரிச்சு போயிட்டு இருக்க?
நீ இப்ப பாரு, இப்ப வந்து
நான் என்ன பாட்டு? ஆ
அண்ணா
அஹ், பிள்- பிள்ளை பாசத்தின்னு ஒரு பாட்டு பாடுவாங்க இப்ப.
ஐயோ தண்ணி கம்மியாயிடுச்சு.
இதான் பிரதோஷம் எடுத்துட்டு வாங்க. ஸோ இப்போ வந்து ஃபஸ்ட்டு ஜெகா துப்புனங்காட்டி அவங்க தான் பாடுறாங்க. ஸோ அது வந்து அவங்க பொண்ணுக்காக டெடிகேட் பண்ணி ஆறாரிரோ பாட்டு வந்து பாட போகிறாங்க. ஆறாரிரோ ராரோ பாடுங்க.
ஏ பாட விடுங்கய்யா. இப்ப இதுல என்ன நம்ம ஒரு ஹைலைட்டு, இந்த கேம் முடிஞ்சது நீங்க எதுல போறீங்க? பஸ்ல தானே?
பஸ்ல.
எங்கேயும் நிப்பாட்டப்பட்டாங்க.
ஐயோ,
மூணு லிட்டர் தண்ணி உள்ள போக போகுது பாத்து.
பாடுங்க.
ம்.
சத்தமே வரலையே.
என்னால முடியல. நான் தோத்ததா சொல்லி நான் உத்தரவு வாங்கிக்கிறேன்.
அப்படியே அப்படியே வந்து அகல்யா அகல்யா கண்டினியூ பண்ணுவாங்க.
அப்படியே அவங்க பாப்பாவுக்காக டெடிகேட் பண்ணி.
ஆ, அடுத்து அப்படி அகல்யா கண்டினியூ பண்ணுவாங்க.
ஏன்னா எல்லாருமே எல்லாருமே அகல்யா நடனமாடி தான் பார்த்திருப்பீங்க, பயங்கர டான்சரு.
அதே சாங்.
இப்ப சிங்கருங்கிறத காட்டுவாங்க.
ஆமா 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 அம்மா அம்மாக்காக ஒரு பாட்டு பாடுறியா?
ம்.
ஆ.
Okay okay
என்ன பாட்டு பாட போறீங்க? டேரக்டா வா. சரி, இதை நம்ம கண்டுபிடிப்போம் ஆடியன்ஸ்.
ஓகே.
இது என்ன பாட்டுன்னு ஆடியன்ஸே கண்டுபிடிப்பாங்க இப்ப.
ம் ம் ம்.
ம்.
ஒரு நான் தண்ணி ஊத்துறேன்.
தண்ணியை குடிங்க, தண்ணி. நான் சிரித்தால் தீபாவளி ஹோய் அப்படின்னு பாடுங்க. அவர் அவுட்டு, முழுங்கிட்டார்.
யாரு?
தண்ணியை முழுங்கிட்டீங்க.
என்ன பாடவே இல்லையா பாரு.
நீங்க ஏன் தண்ணி முழுங்கிட்டு உட்கார்ந்தீங்க?
அவுட்டு
ஃபவுலு.
ஆ, பவுலா?
அவுட்டு அவுட்டு.
ஆமா.
ஆமா.
என்ன இத்தனை தான் துப்புனீங்க, இப்ப எப்படி கண்டுபிடிச்சீங்க?
ஐயோ, முழுங்கி சொன்ன மாதிரி தண்ணி அவ்வளவு குடிச்சிட்டேன்.
சரி, இப்ப நீ என்ன பாட்டு ட்ரை பண்ணவா?
அதுவா சில் சில் சில்லெல்லாம் மலான்னு வந்தேன்.
என்னது என்னது?
சில் சில் சில்
இப்ப யாரு பாடுறாங்க?
இது இப்பயே பாட முடியாது.
சில்லெல்லாம்.
எங்க பாடு தண்ணி வச்சுதான் நீ பாடுங்க.
இல்ல, அது எனக்கு எப்படி தெரியுமா, சில்லு சில்லு சில்லுங்கிறாரு.
இது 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 இந்த எந்த இது
சில்லு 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 சில்லுன்னு அப்படி வரும் பாரு.
இல்ல இல்ல, தண்ணி இல்லாதப்ப இந்த பாட்டை பாட முடியும். இப்ப பாடுங்க தண்ணி இல்லாம.
ஆமா.
பாடு.
சில் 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 சில்
ஆ.
அத்தா நீ பாடாதயாத்தா.
ஏ, சும்மாவே சிரிப்பு போக மாட்டேங்குதேப்பா.
சொல் சொல்
ஆத்தா.
இப்ப வந்து அண்ணன் பாடுவாரு.
ஆமா.
ஓகே.
ஓகே, பாய்க்குள்ள தண்ணி ஊத்துங்க.
ஆ.
ஏய், இப்பதான் வெறித்தனமே இருக்கு. என் வாயில தண்ணி இல்ல.
ம் ம்
அண்ணா நீங்க தண்ணி ஊத்திட்டீங்களா? ஆ.
பக்கத்துல இருந்து கண்டுபிடிச்சாங்க.
டேய் மோசக்காரா அப்படின்னு சொல்ல வரேன்.
ம்
ஆ பாடுங்கண்ணே. உங்க ஒய்ஃப்காக ஒரு பாட்டு பாடுங்க.
ம்
ம்.
ம்.
எது? பாடுங்கண்ணே, பாடுங்க. ஒண்ணுமே கேட்கலையே.
ம், ம், ம்.
துப்புனாலும் பரவாயில்ல.
கண்டுபிடிச்சீங்களா இல்லையா? ஆ, அவர் கண்டுபிடிச்சாச்சு. ஆ, பாட்டை கண்டுபிடிச்சாச்சு. இப்ப கரெக்டா பாடுங்க, பாடு.
ஊரே தெரிஞ்சுக்கிட்டாரு. இல்ல இல்ல,
அதுவா? அது இல்லையா?
ஓடி பொட்ட புள்ள வெளியே.
நான் நினைச்சேன் அதை தான் பாடுவீங்கன்னு.
ஆ?
ஆ, அவங்க பொண்டாட்டிக்கு.
யாருக்கு? ஆமா, அவர் முன்னாடி பேசாதே அவரு.
அதுதான் இருக்கட்டும். Dedicate, dedicate,
பாடுங்க பாடுங்க சங்கர்.
ஐயோ, இதுக்கு முன்னாடி தண்ணி ஊத்த வயித்துல இடம் இல்ல.
அடுத்தது வந்து
ஐயோ, சங்கர் பாடினாலே சிரிப்பு வந்துரும்.
Last
அடுத்து Shankar.
Last final touch.
Final final.
Shankar, உனக்கு என்ன பாட்டு தெரியுமா? காதல் பண்ணாதீங்க, காதலே பண்ணாதீங்க.
நீ பாடுறியா?
பாடுறியா?
ஆ.
கூட்டிட்டு கூட.
பாடு. ம்.
என்ன பாட்டு, என்ன பாட்டு, என்ன பாட்டு?
காதல் பண்ணாதீங்க, காதலே பண்ணாதீங்க, ஆசை வைக்காதீங்க, ஆபத்தில்
பாடு, பாடு. பாடு, பாடு. பாடு. மாமா பாடுவாங்களா?
மாமா பாட்டாரு. ம், அவங்க வாயில தண்ணி இல்லை, ஊத்தி விடு, ஊத்தி விடு.
வாய் வலிக்குது.
தண்ணி இருக்கா?
ம்.
ம், பாடுற சங்கர். பாடு பாடு, அப்படிதான்.
போங்கய்யா, சும்மா அங்க போங்க.
அவுட். நானும் ஒத்துக்கிறேன்.
நானு நானு
காதல் பண்ணாதீங்க.
இந்த மாதிரி பண்ணா காதல் பண்ண மாட்டாங்க. இந்த மாதிரிலாம் பண்ணா காதல் பண்ண மாட்டாங்க.
ஃபைனல் தான், ஃபைனல்.
போதும் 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 போதும்.
நான் நான் ஒரு
சரி, ஒரு டைம்.
Okay okay done.
சரி, நீயே ஒரு டைம் பண்ணிரு.
ஏய், நம்ம சிரிக்காம இருக்கணும், பல்லு காட்டாம அப்படி வச்சுக்கலாம் வேணாம்.
ஓகே.
ஆ, பாடுமா குள்ளி, பாடு. ஏதாவது ரைம்ஸ் பாடு.
வாய பாடு. எஸ்ஏ படி, எஸ்ஏ படி.
ஏய், நான் பாட்டு பாட்டு பாடுறேன். வாடி பொட்ட புள்ள வெளியே.
பாத்ரூம் பாத்ரூம் வருதா? ஒன் பாத்ரூம்.
சிரிக்க.
நாளைக்கு ஸ்கூல் ரே, நாளைக்கு ஸ்கூல்.
நான் ரெடிதான் வரியா? அந்த மாதிரி அதானே?
Super super super.
எல்லாரையும் சிரிக்க வச்சிட்டான்.
ஓகே.
சரி, ஓகே.
இந்த கேம்ல யார் வின் பண்ணாங்கன்னு பாத்தீங்கன்னா JegaVaishu தான்.
இல்ல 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 இல்ல, உண்மையை சொல்றேன், யார் ஜெயிச்சாங்கன்னு. இந்த வீடியோல நல்ல முறையா பாடி ஜெயிச்சது நான் தான்.
யா, ஏ, ஏ,
நான் தாங்க.
மனசாட்சிப்படி நீ வந்து
ஆளாளுக்கு நீங்களே சொல்லிக்கங்க, நான் தான் ஜெயிச்சேன், நான் தான் ஜெயிச்சேன்.
எல்லாத்தையும் சிரிக்க வைக்கணும்னு முடிச்சு நான் தான் ஜெயிச்சேன்.
ஓ, இப்ப நீ சிரிக்க வைக்க தான் பண்ண, சீரியஸா பண்ணல. நீ பண்ணுனதே சீரியஸா தான். இல்ல, உண்மையாலுமே வந்து
ஜெகா
சங்கர் தான்.
இல்ல, இந்த ஒரு பர்சன் இருந்ததுனாலதான், சீரியஸா இருந்தனால தான் நமக்கு தான் சிரிப்பு வந்துச்சு.
கண்டிப்பா.
சங்கருக்கு தான் இந்த இதுல வந்து கிரெடிட்ஸ் வந்து சங்கருக்கு தான்.
ஆமா, இந்த இந்த கப்
தண்ணி குடி.
என்னடா இந்த கப்பு உனக்குடா, அழகா பாடுறா.
ஸோ இது வந்து இந்த விளாக் இதோட முடிக்கிறோம். ஏன்னா அவங்களுக்கு பஸ்ஸுக்கு டைம் ஆயிருச்சு.
ஆமா, குடிச்ச தண்ணிக்கே கிடந்து
கரெக்டா வந்து எட்டு மணிக்கு எங்களுக்கு பஸ்.
ஆமா.
சொல்ல போனா இப்பயே வயிறு ஃபுல்லா ஆயிடுச்சு.
மணி ஏழு இருபது.
தண்ணி குடிச்சு குடிச்சு நீ எத்தனை டைம் பாத்ரூம் போவோமோ அது ஒரு பக்கம் தெரியல. நாங்க வண்டிக்காரங்க அது வண்டிக்குள்ள வேற பாத்ரூம் இருக்காது, அதுல போகிற மாதிரியும் இருக்காது. அவனை வேற உள்ள கூப்பிடல, ஏன் சத்தம் போட்டுட்டு இருக்காங்க?
இல்ல, யாரோ வர்றாங்க நினைக்கிறேன்.
யாருன்னு பாருமா.